ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சமையல் வீடியோ ஒன்று தான் போட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொதி வச்சு காட்ட போகிறேன். சொதி என்று சொன்னால் நண்டில் நான் சொதி வச்சு காட்ட போகிறேன். தேங்காய் பாலெல்லாம் விட்டு இங்கே பாருங்க, நீலக்கால் நண்டு. நண்டு தான் எடுத்திருக்கிறேன் நான். இது பெட்டி நண்டு தான், ஆனால் நல்லா இருக்கும். எங்களோட ஊர் நண்டு மே ஊர் நண்டு தான், யாழ்ப்பாண நண்டு. வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் இப்படி சொதி வச்சு பாருங்க, வேறு லெவலில் இருக்கும் நண்டு சொதி. நண்டு குழம்பை விடவே நண்டு சொதி நல்லா இருக்கும். நான் உங்களுக்கு எப்படி நண்டில் சொதி வைக்கிறேன்ட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. நண்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணியே இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் இந்த கால் இருக்குத்தானே, அதை நல்ல வடிவாக இருக்கா தட்டி எடுப்போம். அப்போ தான் அந்த சாறு எல்லாம் உள்ளே போய் வந்து நல்லா இருக்கும். இதை நாங்கள் ஒருக்கா தட்டி எடுத்து விடுவோம். மற்றும்படி நான் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன், கழுவி எல்லாம் வச்சுட்டேன். இந்த நுனி காலையும் எடுத்து இந்த காலையும் ஒருக்கா தட்டி எடுத்து விட்டால் சரி. வெட்டி நண்டு தான் நான் எடுத்திருக்கேன், அந்த யாழ்ப்பாண நண்டு. இந்த காடுகளை முதல்ல உடைச்செடுப்போம். நண்டு வந்து குழம்போடையே சோறு சாப்பிட்றலாம். அந்த உள்ளி மிளகெல்லாம் குத்தி போட்டு நான் நண்டு கறிக்கு நார்மலாக இறக்கும்போது தேங்காய்ப்பு வறுத்து, மற்றது மிளகு சின்ன சீரகம் எல்லாம் வறுத்து போட்டு இடித்து போட்டு போடுறேன் நான். நல்ல ஒரு வாசமாக இருக்கும் கறி, அதோடையே சோறு சாப்பிடலாம். அப்படி ரெண்டு விதமான நண்டு ஒரு பெட்டிக்குள்ள இருந்தது. இங்கே இவர் ஒரு நண்டு, இவர் ஒரு விதமான நண்டு. இப்போ வந்து இந்த காலை வந்து நான் அப்படியே முழுசாக தான் போட போகிறேன் நண்டு சொதிக்குள்ளே. இந்த காலை வந்து ஒருக்கா அப்படி தட்டி விடுவோம். கணக்கு எதண்டத்தை விட சும்மா இந்த கொஞ்சம் உடைச்சி விட்டால் அதுக்குள்ள அந்த கறியல் கொஞ்சம் போய் அந்த இங்கே பாருங்க நண்டு ரெடி ஆகிட்டு. நான் இதுக்கு என்னென்ன வேணுமெண்டு, நண்டு சொதிக்கு என்னென்ன வேணும் எப்படி வைக்கிறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நண்டு சொதிக்கு வந்து என்னென்ன வேணுமெண்டா வெங்காயம், பச்சை மிளகாய், மற்றது வந்து சின்ன சீரகமும் மிளகும் இருந்தால் காணும், மற்றது கொஞ்சம் வெந்தயம், அவ்வளவுதான். மற்ற தேங்காய் பால். நான் இதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு பச்சை மிளகா தான் போட போகிறேன். ஏனெண்டா ஆரியாக்கும் தீத்தோணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றுலேருந்து ரெண்டுக்கு வந்திருக்கிறா பச்சை மிளகா. அதால் இப்போ போட்டு பால் கறி வைக்க போகிறேன். நண்டு வேணால் கண்டிப்பாக ஒரு நண்டோ ரெண்டு நண்டோ எடுத்தோ சொதி வச்சிருவேன். அதோட முருங்கையிலையும் இருந்தது. அப்போ சரி ஓகே, நண்டு குழம்பும் வச்சுட்டு முருங்கையிலையும் வறுத்துட்டு ஒரு நண்டு சொதி வச்சு விடுவோம். இன்றைக்கு மத்தியான சாப்பாட்டுக்கு அதுதான்.
சில பேர் வந்து இந்த நண்டு சொதிக்கு பார்க்குறேன் பார்த்தீங்களன்னு சொன்னால் மரவள்ளி கிழங்கு போடுறவே, அப்படியெல்லாம் போட்டு வைக்கிறவே. நான் வந்து நார்மலாக சொதி தான் வைக்க போகிறேன், ஒன்றும் போடாமல் இருக்கு. கொஞ்சம் முருங்கையில் மட்டும் போட்டு இறக்கும்போது இங்கே பாருங்க, நண்டு எடுத்தாச்சு. இதுக்குள்ளே வெங்காயம் போடுறேன், ரெண்டு பச்சை மிளகா, தக்காளி பழம் வெட்டி போடுவோம். இப்படியே வெட்டி போடுறேன் இப்பயே. வெந்தயம் போடுவோம். நான் சொதி எல்லா சொதிக்குமே நான் வெந்தயம் போட மறக்கிறதே இல்லை. ரெண்டு உள்ளி வெட்டி போடுறேன். உள்ளி நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் திருப்ப குத்தியும் போட போகிறேன் இறக்கும்போது. இப்போ வந்து ரெண்டு உள்ளியை வெட்டி போடுவோம். நண்டுக்கு வந்து உள்ளி கொஞ்சம் கூட போட வேணும் உண்டனை. இப்போ இதுக்குள்ள தண்ணி கொஞ்சமாக விட்டு கொதிக்க விட்டால் சரி. நான் கொஞ்சமாக தான் தண்ணி விட போகிறேன், அவ்வளோ அப்படி இல்லைன்னுண்டா அந்த சொதி என்றாலும் கொஞ்சம் எனக்கு திக்காக வைக்க என்ன இவர் அப்படின்றா தான் சாப்பிடுவேன். நிறைய அந்த தண்ணி தன்மையாக இருந்தால் சாப்பிட்றல. நான் திக்காக தான் சொதி வைக்க போகிறேன். அதில் கொஞ்சமாக நான் தண்ணி விட போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விடுங்க. நான் ஒரு அளவுக்கு விடுறேன். நண்டு அவி அவியக்கூடிய மாதிரி தண்ணி விடுறேன். நான் திருப்ப தேங்காய் பால் விடத்தானே போகிறோம், அதுலேயும் தண்ணி இருக்கும். அதில் கொஞ்சம் அளவாகவே விடுங்க தண்ணி. மஞ்சத்தூள். இப்போ நாங்கள் வந்து வெள்ளத்தையும் கொதிக்க வச்செடுப்போம். நல்ல வடிவாக மூடி அவிய விட்டு கிடக்கு. இதை இங்கே பாருங்க, நான் மத்தியானத்துக்கு என்ன செய்யிருக்கிறேன்? நண்டு நண்டு கறி, இதோட வந்து முருங்கையில் வர செய்யிருக்கிறேன், கிழங்கு பிரட்டல் செய்யிருக்கிறேன். முரு என் முருங்கையில் வர எப்படி வந்திருக்கேன்னு பாருங்க. ஏன் முருங்கையில் வர இப்படி வந்திருக்கேன்னு சொன்னால், நான் நேற்று வந்து சம்பல் அரைச்சேன். நான் தோசைக்கு பச்சை மிளகாய் சம்பல், பச்சை மிளகாய் தேங்காய் போட்டு சம்பல் அரைச்சேன் நான். அது மிஞ்சிட்டுது. அதை வந்து நான் இன்றைக்கு என்ன செய்யணும்னா வரைக்குள்ள போட்டு வறுத்தேன் நான். தேங்காய்ப்புக்கு பதிலாக தேங்காய் போட்டு வறுக்கிறது தானே, அதுக்கு பதிலாக வந்து நான் அந்த சம்பலை போட்டு வறுத்தபடியாக தானே அது அப்படி வந்திருக்கு. ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது. அந்த ஏன்னு சொன்னால் சம்பல்ல நாங்கள் அதுக்கு இஞ்சி எல்லாம் போட்டு தானே அடிக்கிறது, அது இன்னும் வறுத்தது நல்லா இருக்குது. ஆனால் பார்க்கத்தான் வித்தியாசமாக இருக்குது, ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது. நான் பச்சை மிளகாய் சம்பல் எப்பயாச்சும் மிஞ்சிட்டுதுன்னு சொன்னால் நான் இப்படி தான் வரைக்குள்ள போட்டு வறுத்து விட்டுடுறது. என்ன வர போட்டேன் நான் கோவா வரையோ என்னென்றான நான் வறுத்து விட்டுடுறது. கோவா வரைக்குள்ள முட்டை போட்டு வறுத்து பாருங்க, நல்லா இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நான் ஏன் உருளைக்கிழங்கு கறி இதுக்கு சம்மந்தம் இல்லாமல் வச்சுக்கேன்னு சொன்னால், நாளைக்கு எனக்கு வேலை, அப்போ இப்போ வச்சுட்டு போனேன்னு சொன்னால் இவர் நாளைக்கு விடிய எழும்பி சாப்பிடுவார். அதால தான் நான் எக்ஸ்ட்ரா ஒரு கறி எப்பயுமே வச்சு விட்டுடுறது நார்மலாக அடுத்த நாள் வேலைன்னு சொன்னால். அதால தான் உருளைக்கிழங்கு கறி வச்சு கிடக்குது. இங்கே பாருங்க, இந்த சொதி வந்து எல்லாம் அவிஞ்சிட்டுது. தக்காளி பழம் எல்லாம் பாருங்க எப்படி மசியுதண்டாண்டு நல்ல வடிவாக இப்போ அவிஞ்சிட்டுது. நண்டும் நல்லா அவிஞ்சிட்டுது.
இதுக்குள்ளே இப்போ நாங்கள் வந்து சின்ன சீரகமும் மிளகும் உள்ளியும் குத்தி போடுவோம். இவங்க நான் நிறைய தண்ணி விடல. உங்களுக்கு ஒரு வழியில நிறைய சொதி விட, நான் நார்மலாக இப்போ இடியப்பங்களை வச்சா நிறைய சொதி தண்ணி விட்டு வைக்கிறது. ஆனால் இப்போ சோறு அதுகளுக்கு கொஞ்சம் நான் திக்காக தான் வைக்கிறேன் நான். அதால தான் நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து நிறைய சொதியாக வேணும்னா நீங்கள் நிறைய தண்ணி விடலாம். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் குத்தி போடுவோம். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகு போடுங்க. நான் கொஞ்சமாக போடுறேன் ஆரியாக்கு. கொஞ்சமாக நச்சீரகம். இதை நல்ல வடிவாக இடிச்செடுப்போம். மூன்று உள்ளி போடுறேன். இதை நாங்கள் சொதிக்குள்ளே போடுவோம். நண்டு கறிக்கு வாசமே இந்த நச்சீரகமும் மிளகும் உள்ளியும் குத்தி போடுறதான். குழம்பா இருக்கட்டுக்கும் சொதியா இருக்கட்டுக்கும் என்னண்டான இந்த சூப் மாதிரி வெப்பினம் நண்டு ரசம் அது எல்லாத்துக்குமே இது கொஞ்சம் வேகட்டுக்கும் நான் தேங்காய் பாலை விட்டு இறக்க சரி. நான் வளமையாவே நான் இந்த வீடியோவில் ஏதாச்சும் ஒன்றை மறக்கிறேன்னு நான் பார்க்குறேன். நீங்களா நான் என்ன மறந்துட்டேன்டா, முக்கியமான ஒரு ஆளே மறந்துட்டேன். உப்பு போட இல்லை. முதலே உப்பு போட்டு அவிய விடுங்க. நண்டுல நல்ல வடிவா ஊறி இருக்கும். நான் உப்பு போட மறந்துட்டேன், இப்போ போடுறேன் உப்பு. தேங்காய் பால் விடுறேன், நல்லா கட்டி தேங்காய் பால். தேங்காய் பால் நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ வந்து முருங்கையிலையை போட்டு இறக்கிட்டோம்டா சரி. எங்கட சொதி கொஞ்சமா போட்டாலே காணும் முருங்கையில. ஆனா எங்களுக்கு பிடிக்கும் முருங்கையில என்றபடியா நாங்க கிணக்கியே போடுறோம். நீங்க நம்மளா கொஞ்சம் போட்டாலே காணும் முருங்கையில. இந்த டைமே நான் அடுப்பை ஆஃப் பண்ண போறேன். ஏன்னா இந்த சூட்டிலேயே இந்த முருங்கையில அவிஞ்சிரும்.
இந்த நண்டு சொதி ரெடி ஆயிட்டுது. நல்ல வடிவாக ரெடி ஆயிட்டு நான் இனி போட்டு சாப்பிட்டா சரி. வேறு லெவலில் இருக்கும். சா சமைச்சு பாருங்க இப்படி நண்டு சொதி. இந்த நண்டு சொதி ரெடி ஆயிட்டுது. மத்தியான சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிட்டுது. இனி சாப்பிட சரி. இதே மாதிரி நீங்களும் நண்டு சொதி வச்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நார்மலாக சொதியிலே நல்லா தான் இருக்கும். அதுக்கு நண்டு போட்டு வச்சா அந்த நண்டுண்ட வாசத்தோடையே சாப்பாடு சாப்பிடலாம். இடியப்பத்துக்கு எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். நான் இந்த சோறு என்றபடியாக தான் கொஞ்சம் நான் திக்காக வச்சுருக்கேன். இதே இடியப்பம் என்று சொன்னால் நான் தண்ணி விட்டு நார்மல் சொதி மாதிரி தான் வைக்கிறேன். நான் சோறுக்கு கொஞ்சம் திக்காக வச்சா இன்னும் நல்லா இருக்குமென்னுட்டு கொஞ்சம் திக்காக வச்சிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். Okay, bye.